சேர் நாடு, இங்கெங்கும் அழகென்று பண்பாடு. நீள் நதிகள் பாய்வன இங்கு பாரு, நெஞ்சமதை பாசத்தால் நீ நீட்டு. ஈழவள நாடு இனிமை சேர் நாடு, இங்கெங்கும் அழகென்று பண்பாடு. நீள் நதிகள் பாய்வன இங்கு பாரு, நெஞ்சமதை பாசத்தால் நீ நீட்டு. வடக்கினை தெற்கினை ஒன்றாய்ப்பாரு, வடுக்களை மறந்து நீ மாறு. இடுக்கண் மறந்திட இங்கொண்டு பூங்காடு, இதமெனவே நீ அதனை போய்ச் சேரு. வடக்கினை தெற்கினை ஒன்றாய்ப்பாரு, வடுக்களை மறந்து நீ மாறு. இடுக்கண் மறந்திட இங்குண்டு பூங்காடு, இதமெனவே நீ அதனை போய்ச் சேரு. நீள் தெங்குகளும் பனைகளும் இங்குண்டு பாரு, நலமுண்டு அதிலெல்லாம் உனையும் நீ மாற்று. புல் எனவே நீ பறந்தெங்கும் செல்லு, புசிப்பதோடு இல நாடென்றோது. மிக்குயர் மலைகளும் தேயிலையும் உண்டு, மிதமான கல்வி சாலைகளும் உண்டு. திக்கெல்லாம் உனை பாட கல்வி பாலுண்டு. திசை பரப்பு ஈழமென் நாடென்று, திசை பரப்பு ஈழமென் நாடென்று. தமிழ் முஸ்லிம் சிங்களவர் நாம் ஒன்றென்று தரணியிலே நீ உரத்து பாடு. தேமாங்கனி என்ன ஒற்றுமை ஒன்றையே நீ தெவிட்டாத சுவையென இங்கு பேணு. செம்புலமெங்கும் செம்மையே நீ காணு, சரித்திரம் புதுப்படை நீ உயரு. நம்மவர் புகழெங்கும் களி பேசு, நமதான நாட்டினையே உயர்த்தி பேசு. கோயில் பள்ளி தாகவைகள் நிறை நாடு, குனிந்து நிமிர செய்யும் விவசாய நாடு. நோயில்லை எங்களுக்குள் ஒன்றாயின் பாரு, நீட்டிடலாம் சிந்தித்திட நிமிர்ந்து நீ பாரு. கோயில் பள்ளி தாடு நிறை நாடு, குனிந்து நிமிர செய்யும் விவசாய நாடு. நோயில்லை எங்களுக்குள் ஒன்றாயின் பாரு, நீட்டிடலாம் சிந்தித்திட நிமிர்ந்து நீ பாரு. ஈழத்திசை பரப்பு. கவி சொன்னார் கலைமகன் பைரூஸ், இலங்கையிலிருந்து.
வாசிப்பில் மீண்டும் ஷைஃபா மலிக் அவர்கள், கலைமகன் பைரூஸ் அவர்கள் இணைத்துக் கொண்ட இலங்கையிலிருந்து வந்த கவிதை. இலங்கையை ஈழம் நம் நாடு என போற்று, அதனையே சுவாசித்து மகிழ்ந்து கொண்டாடு, அதை ஏற்றுக்கொண்டால் நோய் நமக்கு ஏது, பிணி ஏது, பட்டினி ஏது, அவலம் ஏது, சாவேது, இந்த இழிநிலை நமக்கேது என்கிற கவிதை அது. ஆகவே சிறப்போடு கூட ஒரு நாடு அது முழுவதும் நமக்கென்று நாடு, மனமே நீ நாடு என்பது போல அந்த கவிதை சிறந்திருந்தது. கடந்த வாரம் கேட்கிறார் ஒருவரிடம், ஒரு பேச்சாளர் சொல்லுகிறார், இலங்கையிலே தமிழர்கள், சிங்களவர்கள், முஸ்லீம்கள் என்று செல்கிறார். பிறகு அவர் சொன்ன சில கருத்துக்களை அடிப்படையாய் வைத்து சுவிட்சர்லாந்திலே எண்ணூறு ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுகளில் கொண்டு வரப்பட்ட சமஷ்டி திட்டம், கண்டோன் அமைப்பு முறை சிறப்பு என்று ஒரு ஆங்கிலேய அரசாங்க அதிபராக இருந்து விடைபெற்றவர் சொன்ன செய்தி ஒன்றை அங்கு சொன்ன பொழுது, சபையில் இருந்து அவரை தனியாக சந்தித்த பொழுது அந்த ஒரு பொதுமகன் கேட்ட கேள்வி அந்த பேச்சாளரிடம், நீங்கள் சிங்களவர்கள் என்று சொன்னீர்கள் சரி, தமிழர்கள் என்று சொன்னீர்கள் அதுவும் சரி, அவர்களுக்குள் கிறிஸ்தவம் இருக்கிறது, பௌத்தம் இருக்கிறது, இந்து சமயம் இருக்கிறது, அதுவும் சரி, அது என்ன முஸ்லீம்கள் என்று புதிதாய் ஒன்றை கொண்டு வருகிறீர்களே, இவர்கள் பேசுவது தமிழ் தானே, அப்ப அவர்கள் தமிழர்கள் இல்லையா என்று வாரத்தை கேட்டு குழப்பியபடி அந்த பேராசிரியரிடம் பதிலை எதிர்பார்த்தார். ஏதோ இதெல்லாம் சொல்லி சமாளித்தார். ஆம், நிச்சயமாய் புரிகிறது நமக்கு கூட. ஆனால் அண்மைய கணிப்பீட்டின்படி, அண்மைய குடிசன இலங்கை கணிப்பீட்டின்படி நான்காவது இடத்தில் சனத்தொகை அடிப்படையில் தமிழர்களும், மூன்றாவது இடத்தில் மலையக தமிழர்களும், இரண்டாவது இடத்தில் முஸ்லிம்களும், முதலாவது இடத்தில் சிங்களவர்களும் இருக்கக்கூடிய நாடு இப்போதைய நாடு என்று சொன்னால், நம்மில் அதே தேசத்தில் பிறந்த நம்மில் எத்தனை பேருக்கு அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவ நிலை இருக்கிறது? அவ்வளவுதான், வேற ரெண்டுமே இல்லை. இது ஜீரணிக்க முடிகிற நிலை நம்மில் எத்தனை பேருக்கு இருக்கிறது? எத்தனை பேர் இதை அக்கமடேட் பண்ணுவோம்? எத்தனை பேர் அதை அப்படியா இல்லை எனக்கு தெரியுமே என்று எங்களுடைய ஆய்வின் கண் அதை சாதாரணமாக ஏற்றுக்கொள்வோம்? ஏற்றுக்கொள்ள முடியுமா? இலங்கையில் சனத்தொகை அடிப்படையில் முதலாவது இடத்தில் நான்கு சமூகங்கள்: சிங்களவர்கள், முஸ்லிம்கள், மலையக தமிழர்கள் மற்றும் தமிழர்கள், இலங்கை தமிழர்கள். முதலிடத்தில் சிங்களவர்கள், இரண்டாவது இடத்தில் முஸ்லிம்கள், மூன்றாவது இடத்தில் மலையக தமிழர்கள், நான்காவது குறைந்த சதவீதத்திலேதான் தமிழர்கள். அப்ப இப்போ முஸ்லீம்கள் தமிழர்கள் இரண்டாக பிரிந்ததினால், மலையக தமிழர்களும் வேறு பிரித்து தங்களை பார்த்ததினால், இப்பொழுது மூன்றையும் கூட்டினாலும் எட்ட முடியாத சிங்கள தொகைக்கு உள்வந்தது வேறு விடயம். தமிழ் பேசுகிற மலையக தமிழர்கள், முஸ்லீம்கள் மற்றும் வடகிழக்கு தமிழர்கள் பிரிந்து நிற்பதனால் தமிழர்கள் என்று சொல்லக்கூடிய இலங்கையர்கள் நான்காவது இடத்தில் சதவீதத்தில் குறைந்து போயிருக்கிறார்கள். பாதி இலங்கையை நாம் கேட்கிறோம், அல்லது மூன்றில் ஒரு பகுதியை மீண்டும் நமது நிலமாக பிரகடனப்படுத்த கேட்கிறோம். கேட்பவர்களில் மீதி பேர்கள் அனைத்தும் புலம்பெயர் தேசங்களில் குடியுரிமைகளை பெற்று விருட்சங்களை இணைத்து வாழுகிறார்கள். சிந்திக்க வேண்டியிருக்கிறது. தலை சுற்றும் நிச்சயமாய் நினைத்து பார்த்தால் நல்லவை நடக்க. ஓடு கலைநெஞ்சன் பவுலுஸ் அவர்களது கவிதையை அழகாக உள்வாங்கினோம். நிறைந்த மன நிறைந்த வாழ்த்துக்கள் சொல்லி மகிழலாம். இலங்கையிலிருந்து வடித்த அந்த கவிக்கும் நமது சிறப்பான வாழ்த்துக்களை அன்போடு சொல்லி.